கோடிசனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே நான் உங்களை மறந்த போதும் நீங்கள் என்னை மறக்கவில்லை நான் கீழே என்னை விட்டுக் கொடுக்கலை மனுஷன் மறந்தம் நீங்க என்க்க மறுக்கலை உண்மை பேன் அழகி என்னை அழகே உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே உண்மையாராதிப்பேன் அழகே என்னை மன்னிக்க வந்த அழகே உம் பாட உமைப்புகள் ஒரு நாவு பத்தலை காசு இல்லாம முகவரி இல்லாம நான் அழுதத நீர் மறுக்கலை காசு இல்லாம முகவரி இல்லாம தனிமய நான் அழுதத நீர் மறுக்கலை நான் போய் கிடந்தேன் நான் ஒரு கட்டு கிடந்தேன் என்னை ஒட்டி சேர்க்க நீங்க வந்தது நான் ஏன் கண்ணீரை நீங்க தொடச்சி விட்டது நான் மறக்கலையே உண்மை ஆராதித்தேன் அழகே என்னை மன்னிக்க வந்த அழகே உண்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே ஆராதிப்பேன் அழகே என்னை மன்னிக்க வந்த அழகே உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே ஆயிரங்கள் பார்த்தாலும் சனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபோடிக்கலையே ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் இசுவை போல் இன்னும் கண்டுபிடிக்கலை நான் மறந்த போதும் நீங்கள் என்னை மறக்கவில்லை நான் கீழ விழுந்தும் நீங்கள் என்ன விட்டு கொடுக்கலையே ஆட மனுஷ மறந்தும் நீங்க என் துக்க மறுக்கலே பேழகி என்னை மன்னிக்க வந்த அழகி உமை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலை உம்மை ஆராதி பேழகி என்னை மன்னிக்க வந்த அழகி உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தனை ஹலலுயா